ஹாய், மழை வெளியில் வெளுத்து வாங்குதுங்க. அதுக்கு ஏற்றாப்புல சூடாக நல்ல காரசாரமாக ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்லாமா? Welcome to Sivakalai vlog. நான் 2 ஸ்வீட் கார்ன் இதை வந்துட்டு ரெண்டாக அரிஞ்சு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். இது நல்லா வெந்து வர அளவுக்கு இது கொதிச்சுக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறம் இதை தனித்தனியாக நம்ம உதுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக அதுலேயும் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை நம்ம வந்துட்டு எப்பவுமே வெளியில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். இப்போ நம்ம வீட்டிலே செய்யலாமா? இது வந்துட்டு பொல பொலன்னு உதுத்துறோம். நல்லா வேக வச்சு, அதுலேயும் குழையவும் கூடாது, பொல பொலன்னு இருக்கணும். இதை தனியாக நம்ம உதுத்து ஒரு இடத்துல எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, எடுத்தாச்சுங்க. எவ்வளோ அழகாக பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை இப்போ நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் என்னென்ன பொருள் சேர்க்கலான்னு பார்த்துக்கலாமா? நான் ஒரு 4 பல்லாரி வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக மிளகாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. இப்போ இதை மிக்சிங் பவுலுக்கு ஃபுல்லாக மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு என்னென்ன தேவையான பொருளோ எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாற்றியாச்சுங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம கலந்துக்கலாம். இது எல்லாமே நம்ம பச்சையாக தான் போடுறோம். இருந்தாலும் அந்த எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்காது. நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டோம். கொத்தமல்லி தலையை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ரொம்ப போடாதீங்க, சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றது காரமாக இருக்கும். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ கடைசியாக இந்த கொத்தமல்லி தழை நம்ம இதை வந்து இந்த டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக நம்ம அரை மூடி லெமன் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் புளிப்பாகவும் டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிப்போம். அவ்வளோதாங்க, நம்ம கடையில் வாங்குறது மாதிரியே ஸ்வீட் கார்ன் சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மழைக்கு ஏதுவான ரொம்ப டேஸ்டியான ஒரு சுண்டல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சிவகலை விழாக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.